வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது குடமிளகாய் முட்டையும் வச்சு எப்படி ஒரு காலை சாப்பாடு செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்கோ தொடர்ந்து பார்ப்போம் எப்படி செய்கிறோம்னு. தேவையான பொருட்கள்: குடமிளகாய், முட்டை, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. முதல்ல நாங்கள் குடமிளகாயை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இதை இப்படியே வெட்டி கொள்ளுவோம். பாருங்க, வெட்டிட்டு இதையும் கரண்டியால் நல்லா உள்ளுக்க உள்ளதெல்லாம் சுரண்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க இப்படி. பாருங்க, இதுல இருக்கிற விதையெல்லாம் நாங்கள் இல்லாம எடுத்துட்டோம். இப்ப நாங்கள் எடுத்து வச்சிருந்த முட்டையை உடைச்சு ஊத்தி கொள்ளுவோம். இப்ப இதுக்குள்ள நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். இதே போல பாருங்க, காத்தேக்கரண்டி மஞ்சத்தூள், காத்தேக்கரண்டி அப்படி மிளகாய்த்தூள், காத்தேக்கரண்டி மிளகுத்தூள். நான் இது வந்து சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியா நான் உரைப்பு குறைவா போடுறேன். நீங்கள் பெரிய ஆக்கள் அப்படியே உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உரைப்பை கூட போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இப்போ இதை நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இந்த உப்பு மிளகாய் தூள்களோட முட்டையும் நல்லா சேரணும். அப்படியே நல்லா அடித்து கலந்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நல்லா முட்டையை கலந்துட்டோம். இப்போ பாருங்க, முட்டையை நாங்கள் நல்லா அடித்து கலந்துட்டோம். இனி நாங்கள் எடுத்து வச்ச இந்த பெப்பருக்கு தானே குடமிளகாய் இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை விட்டுட்டோம். இதுக்குள்ள நாங்கள் இதை அடியில வச்சு போட்டு நாங்கள் இப்படி வச்ச மாட்டோம், இது ஆடாம இருக்கும். இனி அடுத்த குடமிளகாய்க்குள்ள நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் விட்டுட்டோம். இனி இப்படியே கொண்டு போய் அடுப்புல வச்சு அவிய வைப்போம். இப்போ பாருங்க, அடுப்புல சட்டிக்கு தண்ணி வச்சு பாருங்க தண்ணி இருக்கு. இதுக்கு மேல இதை தூக்கி வச்சு கொள்வோம் நாங்கள். இப்போ அடுப்புல நாங்கள் வச்சு இதை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு மூடி நாங்கள் ஒரு 20 நிமிஷம் அப்படி அவிய விட்டு கொள்ளுவோம். அவிஞ்சு முடிய எப்படி இருக்குன்னு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, அரைவாசி அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அவியட்டும், பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, அவிஞ்சிட்டு நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா அவிஞ்சு பொங்கி போயிருக்குது. இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். ஒரு பாத்திரத்துல இறக்கி ஒரு கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, ஆறிட்டு நாங்கள் இனி இதை சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, இப்படி நல்லா அவிஞ்சு வந்திருக்குன்னு. இனி நாங்கள் இதை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, இப்படி முட்டையெல்லாம் அவிஞ்சு பெப்பரும் நல்லா அவிஞ்சிருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி இருக்குன்னு.
பாருங்க எப்படி இருக்குன்னு நல்லா அவிஞ்சு.
இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு காலை சாப்பாடாக அப்படி சாப்பிட்டு கொள்ளலாம். இதை வந்து கூடுதலாக குழந்தை பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவார்கள். பாருங்கோ, இப்படி இருக்குது. இதை வந்து நாங்கள் இப்படி கொண்டக்கடலை இல்லை கவுப்பி அதுகளோட சேர்த்து நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி முட்டையெல்லாம் நல்லா அவிஞ்சு பாருங்க. பாருங்க, நாங்கள் இப்படியே இப்படி சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, இந்த கரண்டியால் வெட்டேக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியும் எவ்வளோ ஈஸியாக வெட்டுப்படுதாண்டு. பாருங்க, இது நீராவியில் அவிக்கிறபடியாக இந்த சத்துகள் வந்து அப்படியே இருக்கும் எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.